Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஸோ இன்னைக்கு உண்டான மெனுவில் என்ன இருக்க போகிறது அப்படின்னாக்கா பிரண்டை தொகையல் மெயின் ஐட்டம். பிரண்டை தொகையல் வந்து உங்களுக்கு ரொம்ப மருத்துவ குணம் ஜாஸ்தியான ஒரு ஐட்டம். இதில் வந்து உங்களுக்கு நார் சத்து இருக்கு. அதே போல் உங்களுக்கு யாருக்கெல்லாம் முட்டி வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கோ, இப்போ பொதுவாக ஏஜ்னே இல்லை, பாடி வெயிட் ஜாஸ்தி ஆச்சுன்னா கால் தாங்க மாட்டேங்கிறது, ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நீ பெயின் வருது. ஸோ நீ பெயின் இருக்கிறவங்க எல்லாருமே வாரத்தில் 2 தடவையாவது பிரண்டை தொகையல் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். இது தொக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஒரு 2-3 நாள் வச்சுக்கலாம். தேங்காய் போடாமல் பண்ணால் 2-3 நாள் வச்சுக்கலாம். தேங்காய் போட்டு பண்ணால் இமீடியட்டாக சாப்பிட்றது நல்லது. அது இல்லாமல் இதில் வந்து ஜெரிமான சக்தி ஜாஸ்தி. இந்த பிராமின்ஸில் வந்து கொஞ்சம் தவச டைமில் பிரண்டை தொகையல் பண்ணுவாங்க. ஏன்னா மென்யூஸ் அதில் அன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், ஃப்ரைட் ஐட்டங்கள்லாம் கூட இருக்கும். ஸோ ஜெரிமானம் வந்து நல்லபடியாக ஆகணும், வயிறு அப்செட் ஆகக்கூடாதுன்றதுக்கு கண்டிப்பாக பிரண்டை தொகையல் எடுத்துப்பாங்க. ஸோ இன்னைக்கு என்னோட வீட்லேயே ஒரு பாட்டில் வந்து பிரண்டை வச்சிருக்கேன். ஒரு சின்னதாக 2 மழை, ஒரு நாள் ஹெவி ரெயின் வந்தது, ஒரு நாள் சுமாரான ரெயின் வந்தது. இந்த 2 ரெயின்ல வந்து அது அழகா துளுத்து பிரண்டை வந்திருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு அதை உங்களுக்கு பறிக்கிறதோட இல்லாம அதை பண்ணி காமிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வாங்க அதை நம்ம போய் இப்போ பறிச்சுன்னு வந்துடலாம்.
ஸோ என்னோடய பிரண்டை செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக எலசா முளை துளிர் விட்டுருக்கு. இப்போ தான் அந்த மழையில் வேற நல்லா துளிர் விட்டுருக்கு. இதில் நம்ம ஒரு இந்த மாதிரி 2 கன்று மட்டும் எடுத்து இது பண்ணிக்கலாம். ஸோ that எலசாக உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த மாதிரி எலசாக இருக்கும், எடுத்துக்கலாம் நம்ம.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிடைச்சிருக்கு. இது எல்லாமே எலசா இருக்கு. ரொம்ப பாருங்களேன், சின்ன எலசா இருக்கிறதுனால இந்த நாரை எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் திக்கா வந்திருந்ததுனாக்கா இந்த எட்ஜஸ்ல இருக்கிற நாரை வந்து ஜஸ்ட் இப்படி கிள்ளினீங்கன்னா வரும். இதுல வராது, ஏன்னா இதுல நாரே பெருசா இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த நாரை எடுத்துட்டீங்கனாக்கா அதுக்கப்புறமா அதை பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ இதை நான் வந்து டைரக்டாகவே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ that உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தாக்கா இஞ்சி எடுத்துட்டு இருக்கேன். இஞ்சி நல்லா இவ்வளோ பெரிய பீஸ் எடுத்துக்கலாம். இதை வந்து தோல் சீவிட்டு தான் இஞ்சி எப்பயுமே யூஸ் பண்ணணும். தோல் வந்து பித்தம், இஞ்சி வந்து பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை, ஆனால் அந்த தோல் வந்து அதுக்கு அபேத்தியம். ஸோ அதனால தோலை கண்டிப்பாக எடுத்துட்டு யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தாக்கா உளுந்து எடுத்துட்டு இருக்கேன், உரத்தால். அதுக்கப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் தனியா எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் எடுத்துட்டு இருக்கேன், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரா எடுத்துட்டு இருக்கேன், கொஞ்சமா கருவேப்பிலை, ஓரளவுக்கு புளி. கண்டிப்பாக இது அரிக்கும் இந்த இடத்துல. ஸோ அரிக்காம இருக்கணும் அப்படின்னாக்க நீங்க புளி சேர்த்துக்கணும். அதே போல ஒரு 3 வத்த மிளகாய் எடுத்துட்டு இருக்கேன். இதை நீங்க கொஞ்சம் குவான்டிட்டியா பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு பண்றதா இருந்தாக்கா இந்த ஐட்டங்கள் மட்டும் போடுங்க. இன்னைக்கு இமீடியட்டா யூஸ் பண்ண போறேன், அதனால இவ்வளோ தேங்காய் எடுத்துட்டு இருக்கேன். இந்த இப்போ வந்து இதை கட் பண்ணிட்டு எவ்வளோ பீஸ் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இதை கட் பண்ணச்சா கையை அரிக்கும், அதனால கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயை கையில தடவிக்கோங்க. ஸோ that கை அரிக்காம இருக்கும். எங்க அப்பாலாம் வந்து இதெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னாக்க, இந்த தொகையில வந்து நல்லா சுட்ட எண்ணெய் இருந்ததுன்னா சாதத்துல தொகையில போட்டுட்டு அந்த சுட்ட எண்ணெயை அதுல போட்டு சாப்பிடுவா. சரி, நீங்க ரொம்ப பிஞ்சா இருந்தா பாருங்களேன், அழகா நாரே இல்லாம சடான்னு வந்துடுறது. இல்லைன்னா அதுவே நார் காமிச்சு கொடுத்துரும் நமக்கு கட் பண்ணச்ச. ஸோ நான் இதை ஃபுல்லும் உங்களுக்கு கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். நான் இப்போ வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்துட்டு இருக்கேன். நல்லெண்ணெயை வந்து நல்லா ஒரு 2 டீஸ்பூன் விட்டுட்டு இருக்கேன். இதை வந்து கம்பல்சரி நல்லெண்ணெயில தான் பண்ணணும், அப்பதான் இது டேஸ்டியா இருக்கும். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா தயவு செய்து லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ இது வந்து எண்ணெய் நல்லா சுடட்டும். சுடும்போதே இந்த சாமான்கள்லாம் நம்ம ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சியும் நான் தோல் சீவி எடுத்துட்டேன். பிரண்டையும் பாருங்க இந்த மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துட்டாச்சு. நேற்றுக்கு இவங்க ஒன் ஆஃப் the relation பெரியமா கிட்ட பேசிட்டு இருக்கச்ச கேட்டேன், நான் தான் ரிவ்யூ கேட்டேன், எப்படி பெரியமா இருக்கு வீடியோ அப்படின்ட்டு. ஸோ வீடியோலாம் நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் வள வளன்னு பேசுற அப்படின்னாங்க. அஃப்கோர்ஸ் சில பேர் நேச்சர் வந்து ரொம்ப பேச மாட்டாங்க. அதுல ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் எங்க மாமியார் தான். இதுல தப்பா நான் எதுவும் சொல்லல. கண்டிப்பாக எங்க மாமியாருக்கு வந்து நான் பேசினா ரொம்ப பிடிக்காது. நான் ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கேன்னா அந்த இடத்துல இருந்து எழுந்து அடுத்த ரூம் ஓடிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேச்சர். என்னன்னு தெரியல, என்னோட குரல் ப்ராபப்ளி கொடூரமா இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ கேட்க மாட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் நான் இந்த குரூப்லயே என்கிட்ட சொல்லி நான் பார்த்திருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் எனக்கு இதுவா இருக்கு அப்படின்ட்டு. சில பேர் லோன்லியா இருக்காங்க வீடுகள்ல அப்படின்னு நினைச்சா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த விஷயங்கள் வந்து யாரோ ஒருத்தர் என்கிட்ட பேசின்னு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஆஷ்ரம் ரிலேட்டட் வேலைகள்லாம் சிலது பண்றேன். அப்படி பண்ணும்போது அவளது வந்து எங்க ரோடு எண்டில் ஒரு ஆசிரமம் இருக்கு குழந்தைகளோடது, ஒன்லி கேர்ள்ஸ். ரோட்ல வந்து இந்த பைத்தியங்கள்லாம் குழந்தை பெத்துட்டு விட்டுட்டு போற குழந்தைங்கள்லாம் எடுத்துன்னு வந்து இங்க வைக்கிறாங்க.
நான் அதுக்கு நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். அங்க போய் நான் போனேன்னா அந்த குழந்தைங்க வந்து எல்லாம் என்னை கட்டிக்கும் வந்து. ஸோ சிலதெல்லாம் பெரிய குழந்தை எல்லாம் படிப்பை பத்தி எல்லாம் கேட்கும், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ட்டுன்னு. அதாவது உறவுகள் இல்லாதவங்களுக்கு யாராவது என்கிட்ட பேச மாட்டாங்களா, நான் கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட பேச மாட்டேமா, நீ நல்லா இருக்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா பேசணும்னு, யாராவது என்கிட்ட பேசணும்ன்ற ஆசை கண்டிப்பாக இருக்கும். நிறைய ஓல்டேஜ் ஆசிரம்ல நீங்க போய் பார்த்து அவங்க பக்கத்துல உட்காந்து கை பிடிச்சி நீங்க சாப்பிட்டீங்களா, நீங்க தூங்கினீங்களா, நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு பாருங்க, அவங்க அழுவாங்க. அவங்களுக்கு பணம் தேவையில்லை, துணி தேவையில்லை, எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறதுன்றது ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம். ஸோ நான் பேசுறது சில பேருக்கு கண்டிப்பாக வேல்யூபிளா இருக்கு, சில பேருக்கு இரிட்டேட்டிங்காவும் இருக்குன்றது எனக்கு தோன்றது. தயவு செய்து இரிட்டேட்டிங்கா ஃபீல் பண்றவங்க எல்லாம் ஸ்கிப் பண்ணி பாருங்க. நான் யாரையும் கம்பல் பண்ண மாட்டேன். என்னோட விஷயங்கள் யாருக்காவது பிடிச்சிருந்தது இல்ல எனக்கு கேட்கறதுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றவங்களுக்கு நான் தலை வணங்கி நன்றி சொல்றேன். Thank you so much for that. நம்ம இப்ப குக்கிங்குள்ள போகலாம். ஸோ இப்போ எண்ணெய் சுட்டுடுத்து நான் எண்ணெயில வந்து இந்த சாமான்கள் எல்லாத்தையுமே போட்டு வறுத்துக்கிறேன். சில நேரங்கள்ல உறவுகள் வந்து கூட இருக்கச்ச வேல்யூ தெரியாது, தனியா உட்கார்ற நேரத்துலதான் அந்த வேல்யூஸ் தெரியும். ஒரே ஒரு நாள் 2 நாள் யாருமே வீட்டுல மனுஷாலே இல்லாம நம்ம இருந்து பார்த்தா பைத்தியம் பிடிச்சிடுற மாதிரி இருக்கும். நான்லாம் நிறைய நேரங்கள்ல டிவியை ஓட விட்டுட்டு ஏதாவது வேலை பண்ணுவேன். உட்காந்து டிவி பார்க்க மாட்டேன் நானு. எனக்கு யாரோ ஒருத்தர் என்னோட பேசிட்டு இருக்கான்ற மாதிரி இருக்கும். இந்த லோன்லினஸ் வந்து கொல்லும் மனுஷனை போட்டு. ஸோ அந்த மாதிரி பீப்புளுக்கு கண்டிப்பாக நான் பேசுறது ஒரு துணையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுல ஏதாவது தப்பு இருந்தா தயவு செய்து மன்னிச்சுடுங்கப்பா. நான் யாரையும் குறை சொல்லல, ஒன்னும் சொல்லல. ஒருத்தொருத்தருடைய நேச்சர், யாருடைய நேச்சரையுமே நம்மளால மாத்த முடியாது. பேசுறது என்னுடைய நேச்சர் அப்படின்னாக்கா ரொம்ப வளவலன்னு பேசுறது கேட்க இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களது ஒரு நேச்சர் இருக்கு, அதுவும் தப்பு இல்லை, எதுவுமே தப்பு கிடையாது பேசுறது ஆக்சுவலா. இப்ப நான் இதுல கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், செவக்க வறுக்கணும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு உங்களுக்கு இதை நான் காமிக்கிறேன். பருப்பு வெந்தெடுத்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அதான் சொன்னேன் இல்லையா, ஜரிமானான்னு வச்ச பெருங்காயம் வந்து மேஜர் ரோல் அது. இப்ப நம்ம இஞ்சியும் பிரண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயை வந்து வதக்கிக்கணுன்ற அவசியம் இல்லை. பிரண்டை வந்து நல்லா கிறிஸ்பியா ஆற வரைக்கும், not crispy, நல்லா கலர் வந்து ப்ரௌனா மாறும். பச்சையா இருக்கிறது வந்து நல்ல பழுத்த கலரா மாறும். அது வரைக்கும் வறுத்துக்கணும். இல்லைன்னா கண்டிப்பா தொண்டை அரிப்பா இருக்கும். பழக்கம் இல்லாதவங்களுக்கு நான் இந்த விஷயத்த சொல்றேன். நிறைய பேர் பெரியவா இந்த குரூப்ல இருக்கிறீங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே பிரண்டை தொகையல் பத்தி தெரியும், நான் சொல்லி தரணுன்ற அவசியம் இல்லை. புதுசா இருக்கிற வாளுக்கு சின்னவாளுக்கு நான் சொல்றேன்.
ஸோ இதை நல்லா வறுத்துட்டு ஆற விட்டுட்டு தேங்காயோட வச்சு உப்பு வச்சு அரைச்சுட்டோம்னா நமக்கு பிரண்டை தொகையல் ரெடி ஆயிடும். நான் இதை எல்லாத்தையும் போட்டுட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். சாதம் வச்சுட்டேன். மணத்தக்காளிக்காய் வெத்த குழம்பு தான் அடுத்தாப்புல பண்ண போறேன். மணத்தக்காளிக்காய் வெத்த குழம்பு டீட்டெயில்ஸ் காமிக்க போறது இல்லை. ஏன்னா நான் மணத்தக்காளிக்காய் வெத்த குழம்பு முன்னாடி போட்ட போது அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதான் சொல்றேனே, நல்லதா விஷயங்கள் பேசினா யாருக்கும் இன்ட்ரெஸ்டா இல்லைன்றது புரியுறது. ஸோ அதனால நான் மணத்தக்காளிக்காய் வெத்த குழம்பு பண்ணி முடிச்சுட்டு கம்ப்ளீட்டா உங்களுக்கு என்ன பண்ணேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ஸோ பிரண்டை கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ல வரணும், ரொம்ப ஒரு மாதிரி டார்க் கலர்ல வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் வறுத்துன்ட்டேன். இதுக்கப்புறமா இவ்வளோ தேங்காயை இதோட போட்டுண்டாச்சு. இதுக்குண்டான உப்பையும் போட்டு அரைச்சிட்டோன்னா பிரண்டை தொகை ரெடி ஆகிடும். சரி, பார்த்தீங்கன்னா பிரண்டை தொகைகள் அரைச்சாச்சு. நல்லா வாசனையாக இருக்குது, செம்ம வாசனையாக இருக்குது, செம்ம டெம்டிங்காக இருக்குது வாசனை. ஸோ இதுக்கு வந்து தாளிச்சு கொட்டிடலாம். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் வச்சுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சு கொட்டிட்டோம்னாக்க நமக்கு தொகையல் ரெடி.
ஸோ மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு செம்மையாக வாசனையாக கொதிச்சுன்னு இருக்கு. இதுக்கப்புறமா இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுண்டாச்சு தாளிக்கிறதுக்கு. தொகையல் எடுத்துன்னு இருக்கேன் இல்லையா, இதுக்கு தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம தாளித்து கொட்டிட வேண்டியதான். பிரண்டை தொகையல் ரெடி ஆகிடுத்து, குழம்பும் ரெடி ஆகிடுத்து. இதையும் நம்ம இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ரெடி ஆகிடுத்து. பிரண்டை தொகையல் ரெடியாக இருக்குது, மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு ரெடியாக இருக்குது, சாதம், ஓரக்குத்தின தயிர். Hope you are all enjoying my video. If you like it, please subscribe my channel. Thank you for watching. Bye bye all.